One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, இந்த ஜோதிடத்தை வந்து நிறைய பேர் கற்றுக்கணுன்னு ஆசைப்படுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப காலமாக இருக்குது, அந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இருக்குன்னு போய் படிச்சுட்டு வருவாங்க. அப்புறம் ஒரு இடத்துல ஃபைனல் போய் படிப்பாங்க, அப்புறம் அட்வான்ஸ் படிப்பாங்க. எல்லாத்தையும் படிச்சுட்டு ஜோதிடத்தில் சில விஷயங்களை வந்து நம்ம அடிப்படையான கேள்வி கேட்டால் கூட அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியல. அப்படி ஒரு கேள்வி தான்னா, அண்மையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு இன்ஸ்டியூட்டில் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக வாரத்துக்கு ஒரு நாள் கிளாஸ் போல்ருக்கு கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் பிரபலமாக இருக்கக்கூடிய சில இன்ஸ்டியூட்லலாம் போய் படிச்சுட்டு வந்திருக்காரு. எனக்கு வந்து இந்த ஜாதகத்தில் உள்ள வகைகளை மட்டும் நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தா போதும்னு என்னை அப்ரோச் பண்ணார். சரிங்க சார்ன்னு சொல்லிட்டு, இருங்க பரவாயில்ல, நான் பேசிக்கில் சில விஷயங்களை உங்களை செக் பண்ணி பார்க்குறேன். ஏன்னா அவருடைய ஜாதகத்தையும் சொல்ல சொல்லி பார்த்துட்டேன், அதில் என்னமோ அவ்வளோ சிறப்பாக இருக்கிற மாதிரி தோணலை. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர் ஆர்வமாக இருக்காருன்னு சொல்லிட்டு நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். இப்போ சுக்கிரனுக்கு வந்து ஆட்சி வீடு உச்ச வீடுலாம் இருக்குது இல்லையா, அது எல்லாருக்கும் தெரியும். சுக்கிரனுக்கு வந்து ஆட்சி வீடு வந்து துலாமும் ரிஷபமும், உச்ச வீடு வந்து மீனமும் தெரியும். பகை வீடு என்ன அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு சொல்ல தெரியல. பகை வந்து குரு தான் சார், தனுசும் மீனமும் தான் சார், பகை தான் சார், சுக்கிரனுக்கு பகை வந்து குரு தான் சார் அப்படின்னு தான் சொல்கிறாரே தவிர நான் அதை கேட்கலங்க. சுக்கிரனுக்கு பகை வீடு எது? ஆட்சி வீடு உச்ச வீடு மாதிரி இருக்குல்ல, பகை வீடு இருக்குன்னா அவருக்கு அது கடைசி வரைக்குமே தெரியலை. அவர் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நான் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு தான் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் சொன்னேன், சுக்கிரனுக்கு வந்து பகை வீடு வந்து கடகமும் சிம்மமும், அது எந்த லக்னமாக இருந்தால் கூட அந்த இடத்துல சுக்கிரன் வந்து நல்ல பலனை கொடுக்காது அப்படிங்கிற விஷயத்த சொன்ன பிறகு தான் யோசித்து யோசித்து முடிவு பண்ணி, ஆமாம் சார் கண்டிப்பாக பேசிக்கில் நிறைய குளறுபடிகள் இருக்குது சார் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு அவர் கேட்டார். நீங்கள் வந்து இத்தனை வருஷமாக படிச்சுட்டு வரேன், அங்கங்கே படிச்சிருக்கேங்கிறீங்க, நீங்கள் வந்து இங்கே வரும்போது உங்களுக்கு அது எப்படி கொடுக்கும்னு சொல்ல தெரியாது, அதனால் ரெண்டு விஷயத்த சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லும்போது நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஜோதிடத்தை நீங்கள் அடிப்படையில் கற்றுக்கிறவங்க யாராக இருந்தாலும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அதை, இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்கிறேன், புலிப்பாணி முந்நூறுங்கிற ஒரு ஜோதிடத்தை அடிப்படை ஜோதிடம், இதுவே கடைசி வரைக்கும் அப்ளை பண்ணி பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை முதல்ல படிங்க. அதில் ஒரு ஒரு கிரகத்தை பற்றியும் சொல்லுவாங்க, அடுத்தது ஒரு ஒரு லக்னத்தை பற்றியும் சொல்லுவாங்க, ஒரு ஒரு லக்னத்துக்கும் சுபர் யார் பாவர் யாருன்னு சொல்லுவாங்க. இந்த அடிப்படையை நல்லா எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அட்வான்ஸில் அப்ளை பண்ணி பாருங்கள் சார். அதுக்கப்புறம் டவுட்ஸ் வரும்போது அதுக்கப்புறம் நிறைய புத்தகங்கள் இருக்குது படிக்கிறதுக்கு. நாம் சாதாரணமாக சொல்லுவோம் இல்லையா, ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிற அந்த பள்ளியில் கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் நமக்கு வந்து கடைசி வரைக்கும் தாய்ப்பால் குடிக்கிற மாதிரி. அது உடலோட பலம் வந்து தாய்ப்பால்லேருந்து கிடைக்கிற பலம் தானே அதிகம்னு சொல்லுவாங்க. அந்த இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா பின்னாடி போக போக உங்களால் எதையும் வந்து ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்க முடியும், ஒரு அப்ளை பண்ணி பார்க்க முடியும், பல விஷயங்களை ஒப்பிட்டு பார்க்க முடியும். அதுக்காக தான் சொல்கிறது, எல்லாருமே வந்து புலிப்பாணி ஜோதிடத்தை நான் வந்து எல்லாரும் சொல்லலை, சில பேருக்கு வந்து இதை கேட்டாலே கஷ்டமாக இருக்குது. புலிப்பாணியை பற்றி ஏற்கனவே ஒரு நோட் நம்ம போட்டு ஒரு வீடியோவில் பேசும்போது கீழே வந்து அடிக்கிற கமெண்ட்டு அசிங்கமாக கமெண்ட் அடிச்சுட்டு போயிருந்தாங்க. ஏன்னா இந்த புலிப்பாணி இங்கே சொல்கிறத அவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நான் அப்புறம் கண்டுபிடிப்போம் யாருன்னு தெரியும் இல்லையா நமக்கு. சில பேர் வந்து அவங்க வேணும்னே முன்ன பின்ன முகத்தை காட்டிக்காமலே திட்டுறாங்கன்னா அவங்க வந்து ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தானே அர்த்தம். ஜாதகம் பார்க்குறவர்களுக்கு வந்து வாக்குஸ்தானம் ரொம்ப முக்கியம் இல்லை. அதில் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், இந்த ரெண்டாம் இடத்தை பற்றி சொல்லும்போது குடும்பாதி வந்து விழுந்து கெட்டால் அவங்ககிட்டேருந்து நல்ல விஷயத்தை எதிர்பார்க்க முடியாது. அது என்ன குடும்பாதி விழுந்து கெட்டால் அப்படின்னா, ரெண்டாம் இடத்துக்கு உரிய கிரகம்தான் வந்து குடும்ப அதிபதி. அதுதானே குடும்பம், வாக்கு எல்லாத்துக்குமே அதானே அதிபதி. அது வந்து நீச்சம் பெற்றாலோ இல்லை பாவக்கிரகங்களோட சேர்ந்துருந்தாலோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாலோ நல்ல பலனை கொடுக்காது. அவனை வந்து நீங்கள் பெரிய அளவுக்கு நம்பக்கூடாது. அந்த பாட்டில் என்னென்ன சொல்கிறான்னா ரெண்டு மூணு வரியை சொல்லிக்கிட்டே வரான். நிலத்தில் நல்ல களவாணி வஞ்சகன் பொய்யன் இந்த மாதிரி பாட்டு பாடிக்கிட்டே வராங்களா. ஸோ இப்போ யார் வந்து அந்த கமெண்ட் அடிச்சிருப்பாங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதனால் நான் அதை பெருசாக எடுத்துக்கல. இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அடிப்படை ஜோதிடம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து எங்கே போய் படிங்க, எங்கே வேணாலும் போய் படிச்சுக்கோங்க, தவறு கிடையாது. எங்கிட்ட வரணும்லாம் நான் சொல்கிறது கிடையாது. அவசியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து ஒரு ஒரு கிரகத்தோட உச்சம் நீச்சம், அதோட பலம் என்ன, பலவீனம் என்ன, அதே போல் எந்த இடத்தில் அது பகை பெறுதுன்னு பார்த்து ரொம்ப முக்கியமாக முடிவு எடுத்துக்கணும். அதே போல் வாக்குஸ்தானம் ரொம்ப முக்கியம். வாக்குஸ்தான அதிபதி கெட்டு போகாமல் இருக்கணும் இல்லையா. அதே போல் ஒரு ஒரு லக்னத்துக்கும் சுபர்கள் யார், பாவர்கள் யார், அவங்க எந்தெந்த இடத்துலலாம் இருக்கலாம், எந்தெந்த இடத்துல இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் என்னென்ன மாதிரி நடக்கும், இதுதான் வந்து ஜோதிடத்தில் அடிப்படை. இது தெரியாமல் நம்ம எங்கே போனால் கூட என்ன தான் அட்வான்ஸ் படித்தா கூட ரொம்ப சிரமமாக இருக்குங்கிறதுனால தான் இது வந்து புலிப்பாணி முந்நூறுங்கிற பாடல்களை நீங்கள் முந்நூறு பாடல்களையும் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாடல் பாடலாக இருக்கும், நீங்கள் மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. பாடல்களுக்கு கீழே வந்து அதுக்கான விளக்க உரையும் இருக்குல்ல, அந்த விளக்க உரையும் படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலேயே நல்ல பலனை கொடுக்குங்கிறதுனால தான் நீங்கள் யார்கிட்டையும் போக வேணாம், தப்பு தப்பாக படிக்க வேணாம். நீங்கள் எங்கே வேணாலும் போய் படிக்கலாம், எங்கே போனாலும் பணத்தை கட்டிட்டு வரலாம். கடைசியாக நம்மக்கிட்ட வரும்போது அவங்க நிலவரத்தை பார்க்கும்போது, இப்போ தாங்க அட்வான்ஸுக்கு இவ்வளோ பணம் கட்டினேன், பேசிக்கு இவ்வளோ பணம் கட்டினேன், ஏற்கனவே ஒரு ஒன்றரை வருஷமாக தொடர்ந்து இந்த இன்ஸ்டியூட்டில் படித்தேன், இவ்வளோ நோட்ஸ் கொடுத்தாங்க, இந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்லவே இல்லையேங்கிறாங்கல்ல. இதுக்காக சொல்லக்கூடியது தான் அடிப்படையை வந்து நீங்கள் உங்கள் இல்லத்துலேருந்தே படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு போங்கங்கிறதுக்காக தான் ஒன்று சொல்கிறது. அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தை வந்து கற்றுக்கிறதுக்கான ஒரு நோக்கம் இருக்குது. என்ன நோக்கத்துக்காக நாம் ஜோதிடத்தை கற்றுக்கிறோன்னு இருக்கு இல்லையா. உண்மையிலே வந்து நமக்கு முதல்ல ஒரு தெளிவு, நம்ம வந்து மனச்சோர்வு அடைஞ்சு உட்கார்றப்ப நம்ம லைஃப் இப்படி தான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும் இல்லையா. அந்த பயத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கு தான் கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்குது, இது மாறுமா, எவ்வளோ நாள் பொறுமையாக இருக்கணும், அதுக்கப்புறம் எப்படி போகணும், இந்த மாதிரி வந்து ஒருத்தவங்களை வந்து தேற்றுவதற்காக தான் ஜோதிடம் சொல்லுவாங்களே. தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்கு, மறுவில் செய்தியும் மூவகை காலமும் நெறியின் ஆற்றிய அறிவன் தேயமும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து முக்காலங்களையும் ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய மனசு நோகாத அளவுக்கு அவங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு அமைப்பு, அவ்வளவுதான். நெறியின் ஆற்றிய அறிவன் தேயமும் சொல்கிறாங்க பாரு. அப்போது பேராசைகளுக்கும் ஆசைகளுக்கும் இடம் கொடுக்காம அடுத்தவர்களை நல்வழிப்படுத்துறதுக்காக, அவங்களுக்கு ஆறுதல் படுத்துவதற்காக சொல்லக்கூடிய இது ஒரு கலை. அதனால தான் இதை தெய்வீக கலைங்கிறோம். இதை நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங்கில் எங்கேயாவது கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு நாலஞ்சு கிளாஸ் போக வேண்டியது, அதுக்கப்புறம் அந்த நோட்ஸ் கொடுப்பாங்கள்ல அதை எடுத்துக்கிறது. இதே மாதிரி ஒரு ஏழு எட்டு பேர்கிட்ட போயிட்டு அந்த நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க என்னென்னலாம் சொல்கிறாங்களோ அதை வந்து என்ன பண்ணுறது, அதை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி சொல்கிறது. மாற்றி மாற்றி சொல்கிறது இல்லை, அவங்க கிளாஸில் சொன்ன சப்ஜெக்டை இவங்களே வந்து சொல்கிறது. இப்படியெல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. முக்கியமான ஆசான்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்கல்ல ஜோதிடத்தில், அவங்கள்ட்ட படிச்சுட்டு வந்து அவங்க சப்ஜெக்டையே இவங்க மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற பல பேர் பார்க்கும்போது தான் சங்கடமாக இருக்குது. இன்னொரு அடுத்த பாயிண்ட் என்னென்னா, கொஞ்சம் படித்தோன்னே நம்ம பல பேருக்கு ஜோசியம் பார்க்கணும், வருவாயை பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. அது ரொம்ப தவறான விஷயம். ஜோதிடத்தை நீங்கள் படிச்சுக்கோங்க, நீங்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லுங்கள், வழிகாட்டுங்க. உங்களுக்கு வந்து என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ஒரு அமௌண்ட்டை கூட ஃபிக்ஸ் பண்ணிங்க. ஆனால் ஜோதிடம்ங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா தாந்திரிகத்தையும் மந்திரத்தையும் தாயத்தையும் அதையும் குட்டி சாத்தான் பூஜையும் நிறைய இழுத்துட்டு வந்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன கை கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்காக லால் கிதாப் அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குது. அது வந்து பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி வட இந்தியாவில் அந்த மேற்காசிய பகுதிகளில் பலராலும் பின்பற்றப்பட்டு வந்த சில பரிகார முறைகள். அது எல்லாத்துக்கும் பரிகாரம் சொல்லியிருப்பான். இந்த எல்லா பரிகாரமும் பலிக்குமானா கண்டிப்பாக பலிக்காது. ஏன்னா வாழ்ந்த காலங்கள் நடந்த காலங்கள் வேறு இல்லையா? அதில் உள்ளதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுட்டு உப்பையும் காப்பி தூளும் சேர்த்துக்க, லட்டை வாங்கி சாப்பிடு, வெள்ளியை போய் ஆற்றுல விடு, அரிசியை கொண்டு போய் அங்கே கொட்டு, இதை முடிஞ்சு வச்சுக்க, இப்படியே எல்லாத்தையும் படித்து வச்சுக்கிட்டு டவுட்டு கேட்குறவங்களுக்கு பூரா அந்த லால் கிதாபில் உள்ள பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து சொல்லிவிட்டு இதுதான் முக்கியமான ஜோதிடம்னு நினைப்பாங்க. ஒரு பத்து சொன்னீங்கன்னா ஒன்று ரெண்டு பலிக்கும். இந்த எட்டை மறந்துட்டு நான் சொன்னது பளிச்சிருச்சு பளிச்சிருச்சுன்னு பேசிகிட்டு இருப்பாங்கல்ல. அதனால் சொல்கிறேன், ஜோதிடத்தின் மேல் ஆர்வம் உள்ளவர்கள் அத்தனை பேரும் உங்களோட விழிப்புணர்ச்சிக்காக தான் நான் சொல்கிறேனே தவிர யாரையும் திட்டத்துக்கு சொல்ல. முதல்ல புலிப்பாணியை வாங்கி வச்சுக்கோங்க, ரெண்டு தடவை பாருங்கள், பாட்டை படிச்சுட்டு கீழே உள்ள விளக்கத்தை படிங்க, அடிப்படை ஜோதிடம் உங்களுக்கு தெளிவாக புரியும். அதுக்கு அடுத்தது நல்லா பரிகாரம் பரிகாரம்னு பல பேர் வந்து சேனலில் பேசிகிட்டு இருக்காங்களா, அதெல்லாம் என்னடான்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கண்டுபிடிச்ச பரிகாரமும் அனலைஸ் பண்ணி சொல்லக்கூடிய பரிகாரமே இல்லை, எல்லாம் லால் கிதாப்பில் உள்ள பரிகாரமாக வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் ரெண்டுத்தையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன், நம்மளாலே சில விஷயத்தை பண்ண முடியுங்கும்போது நம்ம எதுக்கு இன்னொரு ஆளை போய் வச்சு பார்க்கணும்? நீங்களே அந்த புக்கை வாங்கி வச்சிங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் புலிப்பாணி ஜோதிடத்தை வாங்கி அடிப்படையை கற்றுக்கோங்க. lalkitab பரிகாரங்கிற புக்கை வாங்கிட்டு அதில் உள்ள விஷயத்தை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா இதுதான் நிறைய சேனலில் வந்துட்டுருக்கிற விஷயங்கிறது புரியுங்கிறதுனால தான் இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கு நல்ல மனசு மட்டும் இல்லை, அடுத்தவர்களுக்கு வழிபாட்டக்கூடிய தன்மையும் வேணும். கண்டிப்பாக யாரையும் ஏமாற்றக்கூடாது. இதை வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு உபாயமாக கருதக்கூடாது. நம்ம உழைக்கிறவர்கள் வந்து கூலி எப்படி கிடைக்குமோ அது போல் கொடுப்பாங்க. அதை தாண்டி நம்ம தேடி பிடிச்சோம்னா அதோட விளைவு ரொம்ப மோசமாக இருக்கும். நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன்.
பரிகாரங்கிற பேரில் பணம் வசூல் பண்ணுறவங்க எல்லாமே ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் ரொம்ப வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். ஆறுங்கிறது கடன், சத்துரு, ரோகம், எட்டுங்கிறது விபத்து, அவமானம், பன்னிரெண்டுங்கிறது விரயம், நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுங்கிறதுனால நீங்கள் வந்து யார்கிட்டையும் போய் ஏமாறக்கூடாதுங்கிறதுனால தான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கேன். இந்த ரெண்டு நூல்களை மட்டும் வாங்கி படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் யார் யார் என்னென்ன பேசிகிட்டு இருக்காங்கங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். என்ன நேயர்களே, இது கூட விழிப்புணர்ச்சிக்காக தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.